பத்து நாற்பத்தி எட்டு மணியளவில்
ஆள் ஆறு தெரியாம இந்த வேலை பார்க்க மாட்டீங்க. ரெண்டாயிரம் ரூபாய் வாங்கி போட்டு செய்யற அளவுக்கு நீங்க அந்த அளவுக்கு ரெண்டாயிரம் ரூபாய் வழி இல்லாத ஆள் மாதிரி.
இவர் என்ன இல்ல உங்களுக்கும் எனக்கா எல்லாருக்குமா தான் இந்த தியாகத்தை செய்தவர். சரியா?
தியாதீபம் திலீபன் அண்ணாவினுடைய அந்த நினைவேந்தல் வந்து இன்றைய தினம் பாராளுமன்றத்திலையும் நினைவு கூறப்பட்டிருந்தது. அர்ச்சுனா ராமநாதன் அவர்களுக்கும் பிமல் ரத்நாயக் அவர்களுக்கும் இடையில ஒரு முரண்பாடு ஏற்பட்டிருந்தது.
சண்டியன் இல்லாத இடத்துல நொண்டியனு சண்டியன் தானண்டு. என்னென்றால் யாழ்ப்பாணம்ன்றது என்பிபியினுடைய வெத்தலைப்பட்டி இல்லை. செய்த ஒரு வேலையை செய்ய சொல்லிடுமா உங்களால? சும்மா கல்லு நேரம் அது வந்து ஆக்காட்ட கூட பேக்காட்ட கூடாது. ஒரு வேலையை சொல்லுங்க யாழ்ப்பாணத்துல.
புதிய பாடத்திட்டத்தில் வந்து நீங்கள் சில விஷயங்களை உள்ளடக்கணும். ரெண்டு பார்த்தீங்கன்னா இந்த வரலாறு சித்திரம் போன்ற பாடங்களில் வந்து இன்னுமே தமிழர்கள் சார்ந்த நிலைப்பாடுகள் சரியான முறையில் குறிப்பிடப்படலை. அனுரகுமார அரசநாயக் அவர்கள் சுயநல அரசியலை தான் செய்கிறார். கிட்டத்தட்ட தேர்தலுக்கு முதல் வடக்கு மக்களுக்கான சில உரிமைகள் கிடைக்கும் என்று சொன்னவர் அரசியல் கைதிகள் விடுதலை செய்யப்படுவார்கள் என்ற விடயத்தை சொல்லியிருந்தார். அரசியலத்துக்கு ஆதரவான நிலைப்பாடு தெரிவிக்கின்றார். இதே நிலைப்பாடு தான் வடக்கு மக்களும் வடக்கு கிழக்கு மக்களும் கேட்டுக்கொண்டிருக்கிறார். Jaffna Podiyan சொந்தங்களுக்கு வணக்கம். இன்றைய தினம் தியாதீபம் திலீபன் அண்ணாவினுடைய இறுதி நாள் நினைவேந்தல், அவருடைய தியாகத்தினை நினைவு கூர்ந்து கொண்டு தொடர்ந்துமே செய்திகளுக்கு செல்லலாம். இன்றைய தினம் தியாதீபம் திலீபன் அண்ணாவுடைய ஊர்தி பவனியானது முதலிலே தியாதீபம் திலீபன் அண்ணா எந்த இடத்தில் தன்னுடைய உயிரினை இன்னுயிரினை நீத்து கொண்டாரோ அந்த இடத்துல அந்த ஊர்தி பவனி வருகை தந்திருந்தது. அந்த இடத்துலையும் அதே நேரத்தில் தியாதீபம் திலீபன் அண்ணாவினுடைய அந்த நினைவாலயம் இருக்கின்ற அந்த இடத்திலையும் பத்து நாற்பத்தி எட்டு மணியளவில் ஒரே நேரத்தில் ஈகச்சுடர் ஏற்றப்பட்டிருந்தது. அது எல்லாருக்குமே தெரிஞ்ச வழியும் வழமையாகவே இந்த முறைப்படி தான் நடைபெறுகின்றது. தங்களுடைய அஞ்சலியை செலுத்தி கொண்டு வழமையான நினைவேந்தல் நிகழ்வுகளும் நடைபெற்றிருந்தன.
கீதா மற்றும் மாவீரர் கீதாஞ்சலி அவர்களுடைய திலீபன் அவர்களுடைய நினைவாலயத்திலே மலர் மாலை அணிவிலே நேரம் சரியாக தற்போது தொடர்ந்து தியாக தீபம் திலீபன் அவர்கள் அனைவரும் அமைதியான முறையிலே அந்த மலரஞ்சலியினை செலுத்த முடியும் என்பதனையும் அறிய தருகின்றோம். அன்பார்ந்த உறவுகளே, தியாக தீபம் திலீபன் அவர்களுடைய அவர் வழியிலே நாங்கள் பயணிக்க வேண்டும் என்று.
என்ன செய்தவன்? என்ன கொடுத்தவன்?
உனக்கு தெரியும் நோட்டீஸ் ஒன்று கொடுக்க என்ன கொடுக்குறேன்னு தெரியாது அவரோட.
காசு கொடுத்தா என்ன செய்கிறோம்? அந்த பிரச்சனை அடிக்க ஒரு அடிக்க வேண்டாம். சரி விடுங்க, நான் சொல்றேன். என்ன விடுங்க, என்ன பிரச்சனை முடிஞ்சா விடுங்க. என்ன சம்பவம் அது விடுங்க. என்ன
ஆறு ஆள தெரியுமா? ஆறு ஆள் ஆறு தெரியாம இந்த வேலை பார்க்க மாட்டீங்க. ரெண்டாயிரம் ரூபாய் வாங்கி போட்டு செய்யற அளவுக்கு நீங்க அந்த அளவுக்கு ரெண்டாயிரம் ரூபாய்க்கு வழி இல்லாத ஆள் மாதிரி இருக்கீங்க.
வாகனத்தில் ஏத்துங்க, வாகனத்தில் ஏத்துங்க. இந்த இந்த வாகனத்தில் ஏத்துங்க. தீவண்ண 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 மாஸ்டர், இந்த வாகனத்துக்கு ஏத்துங்க, இந்த வாகனத்துக்கு ஏத்துங்க. ரக்கி அங்கால விடுங்க.
ஆறு
இந்த இடத்துல நாங்க
என்ன உனக்கு அடிக்க இல்ல.
உங்களை அடிக்க ஒரு தடவை அடிக்கிறாங்க அப்படி இல்லை தானே?
இனிமேல் இப்படி செய்யாதீங்க. போராட்டம் மதியுங்க. நீங்கள் வராட்டாலும் பரவாயில்ல, ஆனா வேலை பார்க்க
நீங்க கிளிநொச்சியில இருக்கிறீங்க. இந்த போராட்டத்துல வரலாறு கூட தெரிஞ்சிருக்கும். திலீபன்னா இல்ல உங்களுக்கும் எனக்கா எல்லாருக்குமா தான் இந்த தியாகத்தை செய்தவன்.
ரெண்டாயிரம் ரூபாய்க்கு போய் தியாகத்தை விலை பேசுறீங்களே.
சரியா?
இனிமேல் இப்படி செய்யாதீங்க. சரி, தள்ளுங்க.
அடுத்ததாக இன்னொரு முக்கியமான விஷயம் தொடர்பாக பார்க்கணும். என்ன விஷயம் என்று பார்த்தீங்கன்னா, தியாதீபம் திலீபன் அண்ணாவினுடைய அந்த நினைவேந்தல் வந்து இன்றைய தினம் பாராளுமன்றத்திலையும் நினைவு கூறப்பட்டிருந்தது. குறிப்பாக இலங்கை தமிழரசு கட்சியினுடைய பாராளுமன்ற உறுப்பினர் துரைராசா ரவிகரன் அவர்கள் தன்னுடைய பாராளுமன்ற உரையில் முதலாவதாக தியாதீபம் திலீபன் அண்ணாவினுடைய நினைவேந்தலை அல்லது அவரை நினைவு கூர்ந்த சில விஷயங்களை சொல்லிக் கொண்டிருந்தார். அதில் தியாதீபம் திலீபன் அண்ணாவினுடைய வரலாறு, அவர் எதற்காக தன்னுடைய உயிரை நீத்து கொண்டார், இன்றளவிலும் அவருடைய கோரிக்கைகள் நிறைவேற்றப்படாமலே இருக்கின்றன என்கின்ற அந்த விடயத்தையும் அழுத்தம் திருத்தமாக துரைராசா ரவிகரன் அவர்கள் தன்னுடைய உரையிலே குறிப்பிட்டிருந்தார்.
பிரதி சபாநாயகர் அவர்களே, ஈழத்தமிழர்களின் உரிமைக்காக ஐந்து அம்ச கோரிக்கைகளை முன்வைத்து அகிம்சை வழியில் உண்ணா நோன்பிருந்து உயர் துற உயிர் துறந்த தியாக தீபம் திலீபன் அவர்களுக்கு இந்த உயரிய சபையிலே முதற்கண் அஞ்சலிகளை தெரிவித்துக் கொள்கின்றேன்.
ராசையா பார்த்தீபன் என்னும் இயற்பெயரை கொண்ட தியாகச் செம்மல் திலீபன் அவர்கள் தமிழர்களின் உரிமைக்காக தனது இன்னுயிரை துறந்து முப்பத்தெட்டு வருடங்கள் ஆகியுள்ளன. ஆனாலும் ஈழத்தமிழர்கள் தற்போதும் உரிமைகள் மறுக்கப்பட்ட நிலையிலேதான் தமிழர் தாயகப் பரப்பில் வாழ்ந்து வருகின்றனர். தமிழர் தாயகப் பரப்பில் திட்டமிட்ட சிங்கள குடியேற்றங்கள் தற்போதும் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. தொடர்ந்தும் தமிழ் அரசியல் கைதிகள் சிறைகளிலே தடுத்து வைக்கப்பட்டுள்ளனர். தமிழர் தாயகப் பரப்பில் அதிகரித்த இராணுவமயமாக்கல் செயல்பாடுகள் தொடர்ந்தும் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. தியாக தீபம் திலீப திலீபன் எந்த நோக்கத்துக்காக பசித்திருந்து தனது இன்னுயிரை தியாகித்தாரோ அந்த நோக்கமும் அவரின் எண்ணமும் இதுவரை நிறைவேறவில்லை. அந்த வகையிலே பார்த்தீபன் இப்போதும் பசியோடு தான் இருக்கின்றான் என்று தெரிவித்துக் கொள்ள விரும்புகின்றேன்.
அடுத்ததாக இன்னொரு முக்கியமான விஷயம் தொடர்பாக பார்க்கணும் என்று பார்த்தீங்கன்னா, இந்த அர்ச்சுனா ராமநாதன் சம்பந்தமான விடயம். அர்ச்சுனா ராமநாதன் உங்களுக்கு ஏற்கனவே தெரியும், கொழும்புல சன நெரிசல் இருக்கிற இடத்துல, குறிப்பாக பேருந்துகள் அதிகமாக இருக்கின்ற நிறுத்தப்படுகின்ற இடத்துல தன்னுடைய வாகனத்தை பார்க் செஞ்சார், வாகனத்தை அதில் தரித்து நிறுத்தினார் என்ற பேரில் போலீசாரால் அவர்களுக்கு அவருக்கும் போலீசாருக்கும் இடையில முறுகல் ஏற்பட்டிருந்தது. அதில் போலீசார் சில கேள்விகளை கேட்டதாகவும் அதற்கு அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் இங்கே நிறுத்தாமல் உங்களோட தலையிலேயே நிறுத்தலாம் என்று சில அவமதிக்கிற விடயங்களை பேசியிருந்தார் என்று போலீசாரால் அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் மேலே பி அறிக்கை தாக்கல் செய்யப்பட்டிருந்தது. அதில் குறிப்பாக போலீசாருடைய கடமைகளில் செல்வாக்கு செலுத்தினார் என்கிற விடயத்தில் அவர் மேலே குற்றச்சாட்டு முன்வைக்கப்பட்டிருந்தது. அதில் நீதவான் இன்றைய தினம் அந்த குற்றச்சாட்டு படித்துவிட்டு அந்த காணொளிகளில் வந்து திருத்தப்படாத காணொளிகள், அதாவது வந்து அதில் சென்சார், அதாவது அந்த அந்த காணொலிகள் வந்து எடிட் செய்யப்படாத வேர்ஷன் அதை சமர்ப்பிக்குமாறு, அந்த அது சம்பந்தமான அறிக்கைகளை சமர்ப்பிக்குமாறுன்னு கேட்டிருந்தார்கள். நீ அந்த அறிக்கைக்கு பிறகுதான் என்ன நடவடிக்கை எடுக்க போகின்றார்கள் என்ற விடயம் வெளித்தெரிய வரும். சரி, இது இவ்வாறு கேட்க அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் இன்றைய தினம் பாராளுமன்றத்திலேயும் தன்னுடைய உரையை ஆற்றியிருந்தார். அதற்கு கிட்டத்தட்ட அந்த பாராளுமன்றத்தில் வந்து அர்ச்சுனா ராமநாதன் அவர்களுக்கும் பிமல் ரத்நாயக் அவர்களுக்கும் இடையில ஒரு முரண்பாடு ஏற்பட்டிருந்தது. என்ன முரண்பாடுன்னு பார்த்தீங்கன்னா, அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் சில விஷயங்களை பிமல் ரத்நாயக்கை நோக்கி கேட்கின்றார். அதற்கு எந்த ஒரு பதிலும் வழங்கப்படவில்லை. குறிப்பாக இந்த ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் கேட்கப்பட்ட கேள்விகளுக்கும் பிமல் ரத்நாயக் அவர்கள் எந்த ஒரு பதிலும் வழங்கவில்லை. இன்னமுமே இந்த தங்களுடைய இறக்கும் வரையான, அதாவது தங்களுடைய உயிரை நீக்கும் வரையான உண்ணாநோன்பு போராட்டத்தை மக்கள் மேற்கொண்டு கொண்டிருக்கிறார்கள் தங்களுடைய காணிகள் சம்பந்தமாக. இதற்காக எந்த ஒரு நடவடிக்கையும் மேற்கொள்ளப்படவில்லை. என்பிபி யாழ்ப்பாணம் வடக்கு என்பிபியினுடைய வெத்திலைப்பட்டியா என்கின்ற ஒரு கேள்வியையும் கேட்டு நையாண்டி முறையில் பிமல் ரத்நாயக் அவர்களை விமர்சனம் செய்திருக்கிறார். உண்மையிலேயே இது ஒரு பெரிய பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. ஒரு சிறிய நேரத்தில் வந்து பாராளுமன்றத்தில் ஒரு சிறிய நேரத்தில் வந்து பிமல் ரத்நாயக்கவுக்கும் அர்ச்சுனா ராமநாதன் அவர்களுக்கும் இடையிலேயே ஒரு சிறிய முரண்பாடு ஏற்பட்டு ஒரு கலைபரமான ஒரு சூழ்நிலை ஒன்று பாராளுமன்றத்தில் ஏற்பட்டிருந்தது.
பாராளுமன்ற சபாநாயகர் அவர்களே, சண்டியன் இல்லாத இடத்துல நொண்டியனு சண்டியன் தானண்டு. என்னென்றால் யாழ்ப்பாணம்ன்றது என்பிபியினுடைய வெத்தலைப்பட்டி இல்லை. நான் கேட்கிற கேள்வி என்னென்றால், கேட்ட கேள்விக்கு ஒரு பதில் கூட ஒழுங்கா வரையில. நான் இதுவரைக்கும் கேட்ட கேள்விக்கு ஒரு பதில், அந்த அமைச்சிட்ட கேள், இந்த அமைச்சிட்ட கேள், இந்த அமைச்சிட்ட கேள் என்று நான் கேட்கிற கேள்விக்கு ஒரு பதில கூட ஒழுங்கா சொல்ல தெரியல. வடக்குல அபிவிருத்தி என்று சொல்ற பேர் வேலை மக்களுடைய காணிகள், மக்கள் அங்க சாகும் வரைக்கும் உண்ணாவிரதம் இருக்கிறார்கள் காணிக்காக. எவ்வளவு பொய் சொல்றாருன்னு பாருங்கள் இவர்கள். நான் கேட்கிற முதலாவது கேள்வி, என்னுடைய ஒரே ஒரு கேள்வி, அந்த மானா பிரதீபனை நீங்க வெளியேற்றல, ஊழல்னு உங்களோட ஆளுநர் கடிதம் அடிச்சிருக்கிறார், நீங்கள் மானா பிரதீபனை வெளியேற்றல. சரி, கவலை இல்லை, பரவாயில்லை. இதுவரைக்கும் இந்த டிசிசி மீட்டிங் ஒரு வருடங்கள்ல, ஒரு வருடம் கூட்டப்பட்ட டிசிசி மீட்டிங்கள்ல இந்த அபிவிருத்தி தொடர்பாக செய்த ஒரு வேலையை செய்ய சொல்லலுமா உங்களால? சும்மா கல்லு நேரம் அது வந்து ஆக்காட்ட கூட பேக்காட்டக்கூடாது. ஒரு வேலையை சொல்லுங்க யாழ்ப்பாணத்துல, ஒரு வேலை எழும்பி சொல்ல சொல்லுங்க.
මන්ත්‍රීතුමා, ඔව්.
இந்த டிசிசி மீட்டிங்கள்ல எடுக்கப்பட்ட தீர்மானங்கள் நடைபெற்றது என்று சொல்லி ஒரு வேலையை சொல்ல சொல்லுங்க. சும்மா ஆக்காட்டுறது பேக்காட்டுற வேலையை வந்து யாழ்ப்பாணத்துல வைக்கக்கூடாது என்றால் யாழ்ப்பாணம் அவரை வச்சு வெத்தில பட்டி இல்லை. வார நேரம் போற நேரம் நான் சாப்பிடுறது.
இப்படியாக பாராளுமன்ற விடயங்கள் சொல் போய்கொண்டிருக்கிற இந்த நேரத்தில் பாராளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ச அவர்களுக்கும் என்பிபியினுடைய பிரதி அமைச்சர் சுனில் வட்டகல அவர்களுக்கும் இடையில ஒரு முரண்பாடு ஒன்று தோன்றியிருந்தது. ஏற்கனவே சுனில் வட்டகல அவர்கள் ஒரு ஊடக அறிக்கையில் வந்து நாமல் ராஜபக்ச தொடர்பான சில அவருடைய அவர் அவமதிக்கும் முகமாக சில விடயங்களை கூறியிருந்தார் என்று நஷ்ட ஈடு போட்டு ஒரு ஒரு கடிதம் ஒன்று யாருக்கு கடிதம் ஒன்று அனுப்பப்பட்டிருந்தது. யார் மேலே? சுனில் வட்டகல மேலே குற்றச்சாட்டை முன்வைத்து அதற்கான பதில் கடிதமாக சுனில் வட்டகல அவர்கள் அந்த நாமல் ராஜபக்ச அனுப்பின அறிக்கை அறிக்கையில் வந்து உண்மையிலேயே சில தவறான விடயங்களை குறிப்பிட்டிருக்காங்க. அவர் நட்டஈடு கேட்டு பதில் கடிதம் ஒன்றை அனுப்பியிருக்கின்றார். இப்போ கிட்டத்தட்ட இந்த நட்டஈடு கேட்டு மாறி மாறி இவர்கள் பதில் கடிதம் அனுப்பி கொண்டு அனுப்பியிருக்கின்றார்கள். அதில் காரணம் என்ன பார்த்தீங்கன்னா, நாமல் ராஜபக்சவினுடைய இந்த கிரிஷ் திட்டத்தில் எழுபது மில்லியன் ரூபாய் கைமாற்றப்பட்டிருக்கிற எழுபது மில்லியன் ரூபாவுக்கான அந்த நட்டம் வந்து ஏற்பட்டிருக்கின்றது என்ற பொருள்பட தான் குற்றம் சாட்டப்பட்டிருந்தது. அதற்கும் அது அது சம்பந்தமான குற்றச்சாட்டுக்கும் தனக்கும் சம்பந்தம் இல்லைன்னு நாமல் ராஜபக்ச சொல்லியிருந்தார். இருந்தாலும் கூட சட்டமாதிபர் கூட இது தொடர்பான விஷயத்தை சொல்லியிருந்தார் என்று சுனில் வட்டகர் அவர்கள் சொல்லி மீண்டும் அவர் மேலே ஒரு நட்ட வீடு நட்டஈட்டுக்கான ஒரு கடிதத்தை அனுப்பியிருந்தார். சரி, இது இவ்வாறு இருக்கிற இந்த சூழ்நிலையில் இன்னொரு முக்கியமான விஷயத்தையும் நாங்கள் இதில் பார்க்கணும் என்று பார்த்தீங்கன்னா, பாராளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரன் அவர்கள் பாராளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரன் அவர்கள் பாராளுமன்றத்தில் நேற்றைய தினம் பேசுகின்ற பொழுது சில முக்கியமான விஷயங்களை தெரிவித்திருந்தார். அதில் குறிப்பாக என்ன விஷயத்தை சொல்லியிருந்தார் என்று பார்த்தீங்கன்னா, இந்த பாராளுமன்ற அமர்வுகளில் பேசிக்க இந்த முன்ன முன்னைய நாட்களில் அது மட்டும் இல்லாமல் இந்த பாடத்திட்டம், அந்த இப்போ புதிதாக பாடத்திட்டத்தை சீரமைக்க போன்றோம் என்று பிரதமர் ஹரிணி அமரசூரிய அவர்கள் பேசிக் கொண்டிருந்தார். அதில் வந்து ஸ்ரீதரன் அவர்கள் சொல்கின்ற பொழுது இந்த புதிய பாடத்திட்டத்தில் வந்து நீங்கள் சில விஷயங்களை உள்ளடக்கணும். ரெண்டு பார்த்தீங்கன்னா இந்த வரலாறு சித்திரம் போன்ற பாடங்களில் வந்து இன்னுமே தமிழர்கள் சார்ந்த நிலைப்பாடுகள் சரியான முறையில் குறிப்பிடப்படலை, தமிழர்களுடைய சின்னங்கள் சரியான முறையில் குறிப்பிடப்படலை, இப்படி பல விடயங்கள் வந்து இந்த இடத்துல இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த உங்களுடைய பழைய பாடத்திட்டத்தில் இந்த விஷயங்கள்லாம் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த சைவ சைவ சமய பாடத்திட்டத்தில் இந்த நடராஜர் உருவத்தை வந்து கொண்டு செல்கிற ஒரு நடைமுறை வருகின்ற பொழுது அதில் சில பிரச்சனைகள் உருவாகுது. உண்மையிலேயே இந்த குழாமில் வந்து தமிழர்கள் இருக்கின்றனரா, விரிவுரையாளர் இல்லை நிபுணத்துவம் பெற்றவர்கள் இருக்கின்ற இந்த பாடத்திட்டத்தை தயாரிக்கிற குழுவில் நீ தமிழர்கள் இருக்கின்றாரா என்கிற ஒரு கேள்வியும் எழுகின்றது. ஏன் இந்த நடராஜர் சிலையை கொண்டு வரத்தில் அங்கே எதிர்ப்பு தெரிவித்த ஆட்கள் இருந்தார்கள்? ஆகவே இந்த மீண்டும் மீண்டும் தமிழர்கள் சார்ந்த நிலைப்பாட்டில் ஒடுக்கப்படுவதற்கான ஒரு நிலைதான், தமிழர்கள் ஒடுக்கப்படுகின்ற ஒரு நிலைப்பாட்டில் தான் அவர்களுடைய அபிவிருத்தி திட்டங்கள் செல்கின்றது என்ற பொருள்பட யார் சொல்லியிருந்தார் பார்த்தீங்கன்னா பாராளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரன் அவர்கள் பேசியிருந்தார். சரி, இன்னொரு முக்கியமான விஷயத்தை நாங்கள் இதில் பார்க்கணும்னு பார்த்தீங்கன்னா, நேற்றைய தினம் அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் சர்வதேசத்தில் பேசுகின்ற பொழுது இந்த பலஸ்தீனத்துக்கான ஒரு பலஸ்தீனத்தை ஒரு சுதந்திர நாடாக அங்கீகரிக்கணும் என்ற விஷயத்தை சொல்லியிருந்தார். அதில் இந்த போர் சம்மந்தப்பட்டு பேசுகின்ற பொழுது உண்மையிலேயே முப்பது வருட கால போரை சந்தித்த சந்தித்தோம் என்கின்ற வகையில் வந்து உண்மையிலேயே நாங்கள் தொடர்ந்துமே பல இன்னல்களுக்கு எதிர்நோக்கி கொண்டிருக்கிறோம். அந்த போர் அப்போ நடக்க பல இன்னல்கள் எதிர்நோக்கப்பட்டது. இப்பயும் அந்த போருண்ட படுக்கள் மக்கள் மத்தியில் இருந்து கொண்டு தான் இருக்கின்றன என்ற விஷயத்தை சொல்லியிருந்தார். இதற்கு பல விமர்சனங்கள் எழுந்திருந்தன தமிழர்கள் மத்தியிலிருந்து, அல்ல தமிழ் அமைப்புகள் மத்தியிலிருந்து. குறிப்பாக இவர் அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் இந்த விஷயத்தை பேசினது சரி, அதாவது வந்து பலஸ்தீனத்துக்கான ஆதரவு நிலைப்பாட்டை தெரிவித்தது ஓகே. ஆனால் இதே விஷயம்தான் தமிழ் ஈழத்திலே நடந்தது. குறிப்பாக இலங்கையிலும் இதே விஷயம்தான் நடந்தது. தனிநாட்டு கோரிக்கை என்று இப்போ மௌனம் மௌனிக்கப்பட்ட அது வேறு விஷயம். ஆனால் இந்த சமஷ்டி அடிப்படையிலான சுயநிர்ணய உரிமையைத்தான் தமிழர்கள் இன்றளவிலும் கேட்டுக்கொண்டிருக்கின்றார். அதற்கான ஒரு விடயத்தையும் இன்னுமே சரியான முறையில் இந்த அனுரகுமார திசாநாயக்கனுடைய தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் செய்யலை. ஏன் செய்யலை என்கின்ற ஒரு கேள்வியையும் எழுப்பியிருந்தார். அது மட்டும் இல்லாமல் இந்த விஷயத்தில் தமிழர்கள் மட்டும்தான் விமர்சனங்களை முன்வைக்கிறார்களா என்றால் இல்லை. இந்த முன்னிலை சோசியலிச கட்சியினர் கூட தங்களுடைய விமர்சனத்தை முன்வைத்திருக்கின்றார். அதில் குறிப்பாக ஸ்ரீதுங்க ஜெயசூரிய அவர்கள் பேசுகின்ற பொழுது ஒரு முக்கியமான விஷயத்தை சொல்றாரு. என்ன பார்த்தீங்கன்னா, அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் ஒரு சுயநல அரசியலை தான் செய்கிறார். கிட்டத்தட்ட தேர்தலுக்கு முதல் வடக்கு மக்களுக்கான சில உரிமைகள் கிடைக்கும் என்று சொன்னவர் அரசியல் கைதிகள் விடுதலை செய்யப்படுவார்கள் என்ற விடயத்தை சொல்லியிருந்தார். ஆனால் இன்னுமே அவர்களுடைய இந்த தீர்த்திட்டங்கள் சம்பந்தமாக அவர் பேசல. ஆனால் சர்வதேசத்தில் பேசுகின்ற பொழுது பலஸ்தீனத்துக்கு ஆதரவான நிலைப்பாடு தெரிவிக்கின்றார். இதே நிலைப்பாடு தான் வடக்கு மக்களும் வடக்கு கிழக்கு மக்களும் கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள். ஆகவே வடக்கு கிழக்கு மக்களை ஏமாற்றி ஒரு சுயலாப அரசியலை செய்து கொண்டிருக்கின்றார்.
இந்த விஷயத்தை இவர் செய்யணும், தமிழ் மக்கள் கேட்கின்ற தீர்வு திட்டத்தை இவர் நடைமுறைப்படுத்தணும் என்றால் ஒரு அதி உச்ச அதிகாரம் பெற்ற ஜனாதிபதியாக இருக்கின்ற இவர் ஒரு கையொப்பம் விட்டாலே போதும். ஏன் அந்த கையொப்பத்தை இவர் இன்னும் இடையில்லை? ஆகவே முன்னைய நாட்களில் அரசியல்வாதிகள் எந்த இனவாத அரசியலை கடைப்பிடித்தார்களோ அதே இனவாத அரசியலை தான் அனுரகுமார அரசநாயக்க அவர்களும் கடைப்பிடித்துக் கொண்டிருக்கின்றார். பலஸ்தீனத்துக்காக மீண்டும் போராடி நல்லவராக தன்னை காண்பிக்க பார்க்கின்றாரே தவிர தமிழ் மக்கள் சார்பான ஒரு நிலைப்பாட்டை அவர் இனிமே வெளிப்படுத்தல என்று ஒரு சிங்கள தரப்பினர் சொல்லியிருக்கிறார். ஏன் நான் இதில் சிங்கள தரப்பினர் சொல்லியிருக்கிறாருன்னு சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, ஏற்கனவே இந்த விஷயங்கள் முன்னைய நாட்களில் வந்து சிங்கள மக்கள் மத்தியில் பேசப்படுவது குறைவு. அதாவது சிங்கள அரசியல்வாதிகள் கூட தமிழ் மக்களில் இந்த இந்த நிலைப்பாட்டில், அதாவது ச சமஷ்டி அடிப்படையிலான சுயநிர்ணய உரிமையோ அல்லது ஏதோ ஒரு வகையில் தமிழர்கள் சார்ந்து பேசினால் அங்கே என்ன நடக்கும் என்றால் அவருடைய வாக்கு வங்கி சரிவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் அதையும் தாண்டி ஒரு அரசியல்வாதி சம்பந்தமாக பேசுகிறார் என்றால் உண்மையிலேயே இந்த விடயம் சிங்கள மக்கள் மத்தியில் அவருடைய அரசியல் எதிர்ப்பரசியல் நிலைப்பாட்டை காட்டுறதுக்காக பேசியிருக்கலாம், ஆளுங்கட்சி மீதான ஒரு எதிர்ப்பரசியலை காட்டுறதுக்காண்டி அவர் பேசியிருக்கலாம். ஆனால் இந்த விஷயம் சிங்கள மக்கள் மத்தியிலேயும் போய் சேரும் என்கின்ற ஒரு நிலைப்பாடு தான் எங்களுக்கு தேவையான விடயம். அது அவர்கள் பேசினது அரசியலாக இருந்தாலும் கூட மக்கள் எவ்வாறு புரிந்து கொள்வார்கள் என்ற ஒரு விஷயம் வந்து இங்கே ஒரு மிக பிரதானமான விடயமாக மாறுகிறது. ஆகவே இந்த சிங்கள தரப்பிட்டையும் பலஸ்தீனத்தில் ஜனாதிபதி அனுரகுமார அரசநாயக்க பேசின உரை சிங்கள தரப்பினர்கிட்டையும் ஒரு எதிர்ப்பிலைகளை ஏற்படுத்தி இருக்குன்னு தான் சொல்லுவோம். உண்மையிலேயே இந்த உரை இந்த உரை சம்பந்தமாக தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் இன்னுமே வாய் திறக்கையில் அவர்கள் பேசுகின்ற பொழுது என்ன விடயங்களை சொல்ல போகின்றார்கள் என்ற ஒரு எதிர்பார்ப்பு என்ற விடயம் இருக்கின்றது. என்று பார்த்தீங்கன்னா அங்கே அப்படி பேசிவிட்டு இங்கே வந்து மீண்டுமே தமிழர்கள் சார்ந்த நிலைப்பாடுகளில் கை வைக்காமல் இருக்கிறது வந்து மீண்டும் ஒரு விமர்சனத்தை ஏற்படுத்துகிற விடயமாகத்தான் இருக்கும். ஆகவே ஏதாவது ஒரு கருத்தை அவர்கள் சொல்லத்தான் வேண்டும். ஆகவே அவர் என்ன சொல்ல போகின்றார் என்ற எதிர்பார்ப்பும் இப்போ மக்கள் மத்தியில் இருந்து கொண்டு தான் இருக்கின்றது. இப்படியாக பல விடயங்கள் அரசியல் பரப்பில் வெளியாகி கொண்டே இருக்கின்றன. அந்த விடயங்களை தெரிந்து கொள்வதற்காக Jaffna Podiyan சேனலோடு இணைஞ்சிருங்க. நன்றி, வணக்கம்.